தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் வாழ்விலும் உம்முடைய அன்பை இரக்கத்தை வெளிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, கட்டி எழுப்புகிறீரே, நன்றியப்பா. இரக்கமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருக்க செய்கிறீரே, நன்றி. எங்களை தேடி வருகிறவராய், எங்களை திடப்படுத்துகிறவராய், எங்கள் வாழ்வை பாதுகாக்கிறவராய் எங்களோடு பயணம் செய்கிறீரே, நன்றி அப்பா. உண்மை, நீதி, நேர்மை ஆகியவற்றை எடுத்துரைக்கிற, எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற தூய ஆவியானவர் எங்களோடு தங்கி இருந்தாரே, நன்றி. எங்கள் வாழ்வை வழிநடத்தினாரே, நன்றி. ஆசீர்வாதத்திலும் இரக்கத்திலும் எங்களை உருவாக்கினாரே, நன்றி. இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதி. இரவு வல்லமையாய் மாறுவதாக, ஆற்றலாய் இருப்பதாக, ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் எல்லா விதத்திலும் கட்டி எழுப்புவீராக. இரவு எங்களுக்கு பாதுகாப்பாய் அமைவதாக. நிம்மதியான உறக்கத்தினால், ஆசீர்வாதமான கனவுகளினால் தெய்வம் எங்கள் வாழ்வை நிரப்புகின்றீர் என்று நாங்கள் விசுவாச அறிக்கை செய்ய எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே தெய்வம் பராமரிப்பீராக. இரவு முழுவதும் காவல் தூதர்கள் எங்களோடு தங்கி இருப்பார்களாக. அதிகாலையிலே உம்மை தேடுகிற உற்சாகமான உள்ளம் எங்களில் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.